நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் தளபதியார் அவர்களின் ஆசி பெற்ற நமது வெற்றி வேட்பாளர் திரு VS Matheswaran அவர்கள் 2/4/2024 அன்று காலை 7 மணி அளவில் தனது பிரச்சாரத்தை ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் தொடங்குகிறார். இந்த சிறப்பு பிரச்சாரத்திற்கான கால அட்டவணை இதோ உங்களுக்காக. மூலக்காடு காலை 7 மணி, அத்தனூர் பேரூர் சமத்துவபுரம் காலை 7:20, தேங்கல்பாளையம் காலை 7:30, கீழூர் காலை 7:50, குட்டலாடம்பட்டி காலை 8:10, பல்லவநாயக்கம்பட்டி காலை 8:30, தொட்டியவலசு காலை 8:45, நம்பர் 3 குமாரபாளையம் காலை 9 மணி, பொன்பரப்பிப்பட்டி காலை 9:20, ஆனந்த கவுண்டம்பாளையம் காலை 9:35, மின்னக்கல் காலை 9:50, நாச்சிப்பட்டி காலை 10:15, வெண்ணந்தூர் பேரூர் காலை 10:30, செம்மாண்டப்பட்டி காலை 11 மணி, மதியம்பட்டி காலை 11:30, அக்கரைப்பட்டி மதியம் 12 மணி, தொட்டியப்பட்டி மதியம் 12:30, ஓ சௌதாபுரம் மதியம் 12:45, நடுப்பட்டி மதியம் 1 மணி, அளவாய்ப்பட்டி மதியம் 2 மணி, மாட்டுவேலம்பட்டி மதியம் 2:30, பழந்தின்னிப்பட்டி மதியம் 2:45, ஆலாம்பட்டி மதியம் 3 மணி, அத்தனூர் பேரூராட்சி மதியம் 3:15, கல்லாங்குளம் மதியம் 4 மணி, ரா புதுப்பாளையம் மதியம் 4:20, கட்டநாச்சம்பட்டி மாலை 5:05, EB colony மாலை 5 மணி, இந்திரா காலனி மாலை 5:15, நெசவாளர் காலனி மாலை 5:30, சிவானந்தா சாலை மாலை 5:45, பாரதி நகர் மாலை 6 மணி, ஆசிரியர் காலனி மாலை 6:15, பழைய பஸ் நிலையம் 6:30 மணி, சின்னக்கடை வீதி 6:45, பட்டணம் ரோடு 7 மணி, we நகர் 1 முதல் 14 வரை 7:15, காமராஜ் நகர் 7:30, மாரப்பன் தோட்டம் 7:45, ஹவுசிங் போர்டு 8 மணி, நெசவாளர் காலனி 8:15, எல்லப்ப தெரு 123 8:30 மணி, கிழக்கு தெரு 8:45, மல்லி தெரு 9 மணி, சின்னக்கடை வீதி 9:30 மணி.